தூதர் வெளியேற்றம், போர்க்குற்ற விசாரணை, பொருளாதார தடை! அயர்லாந்து அதிரடி! இஸ்ரேல் தூதரை நீக்குதல், அந்நாட்டின் மீது சர்வதேச நீதிமன்றத்தில் போர்க்குற்ற விசாரணை நடத்துதல், ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதியை நிறுத்துதல் என்பன உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக அயர்லாந்து அரசியல் கட்சிகள் அறிவித்துள்ளன. பொதுமக்கள், பத்திரிகையாளர்கள், ஐநா ஊழியர்கள், சுகாதார பணியாளர்கள் மீதான தாக்குதல்களை தடுக்க தவறியதால் இஸ்ரேல் தூதர் டேனா எர்லிச்சின் அதிகாரங்களை ரத்து செய்ய வேண்டும் என இடதுசாரி சோசியலிஸ்ட் டெமோக்ராட்டிக் கட்சி தெரிவித்துள்ளது. இதனை வலியுறுத்தி புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் மசோதா கொண்டு வர உள்ளதாக கூறியுள்ளது. இதுகுறித்து பேசிய அக்கட்சியின் தலைவர் ஹோலி கெய்ன்ஸ் என்பவர், சர்வதேச சமூகம் காசா விஷயத்தில் இரட்டை வேடம் போடுகிறது என குறிப்பிட்டார். அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலுக்கு பதிலடி என்று கூறி 11,000 மக்களை கொன்றுள்ளது இஸ்ரேல். அதில் 5,000 பேர் குழந்தைகள். இது ஒரு கூட்டு தண்டனை. லட்சக்கணக்கான மக்கள், அப்பாவி மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளனர். எனவே அயர்லாந்து அரசு சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இடையிலான வர்த்தக உடன்படிக்கையை ரத்து செய்ய வேண்டும். இஸ்ரேலுக்கு ரிசர்ச் அண்ட் இனோவேஷனுக்காக ஐரோப்பிய ஒன்றியம் ஒதுக்கியுள்ள 95 பில்லியன் யூரோ நிதியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மசோதா தாக்கல் செய்யவிருக்கிறோம் என ஹோலி கெய்ன்ஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் தூதரின் அதிகாரத்தை பறிக்க வேண்டும் என்ற கருத்தை அயர்லாந்து நாடாளுமன்றத்தின் முதல் இரண்டு பெரிய கட்சிகளான ஃபியானா ஃபெயில் மற்றும் சின் ஃபெயின் ஆகிய கட்சிகளும் வலியுறுத்தியுள்ளன. அயர்லாந்தின் இரண்டாவது பெரிய கட்சியான சின் ஃபெயின் இஸ்ரேல் மீது சர்வதேச போர்க்குற்ற விசாரணை நடத்த தனியாக ஒரு மசோதாவை தாக்கல் செய்ய உள்ளதாக அதிரடியாக அறிவித்துள்ளது.